ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பிஓ எக்ஸாமுக்கு ஒரு பக்கம் அப்படியே ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்கோம். இதுக்கிடையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ த்ரீ டேஸாக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறைய இஷ்யூஸ் போயிட்டு இருந்தது. நிறைய பேர் அறிக்கை விட்டு இருந்தாங்க, பேப்பர்லாம் நியூஸ் வந்தது, வாட்ஸ்அப்லாம் நியூஸ் பரவி இருந்தது. நோ டிஆர்பி வந்து ஆனுவல் பிளானரை ரிலீஸ் பண்ணாமல் இருக்காங்க, ஏன் ரிலீஸ் பண்ணாமல் இருக்காங்கன்னு தெரியல, வேகமாக ரிலீஸ் பண்ணணும், நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய நியூஸஸ் வந்து போயிட்டு இருந்தது. நீங்கள் பார்த்தீங்க பார்த்துருப்பீங்க ஓகேங்களா? ஸோ அதுங்க அதனோட அவுட்புட்டாக என்ன இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா T R B recruitment board, teachers recruitment board வந்து என்ன பண்ணியிருக்காங்க, டென்டேட்டிவான ஒரு ஆனுவல் பிளானரை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ முதல்ல இதில் என்னென்ன இருக்குன்றத பார்த்துடலாம், அப்புறம் what about PO அப்படின்றதையும் நம்ம வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கொடுத்துருக்காங்க. Name of the post recruitment, month of notification, அதுதான் சொல்லியிருக்காங்க பாருங்க. டென்டேட்டிவாக தான் வந்து அதையும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஷெடியூல் ஆஃப் எக்ஸாம்னு டென்டேட்டிவாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது கம்பல்சரி இல்லை, டென்டேட்டிவாக கொடுக்குறோம், சில காரணங்களால என்ன பண்ணலாம், அது வந்து இதுவாகும் வாய்ப்பு இருக்கு அப்படின்ற அர்த்தத்துல தான் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ அசிஸ்டன்ஸ் ப்ரொஃபஸர் வந்து ஆல்ரெடி நோட்டிஃபைட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ அது ஒரு பிரச்சனை இல்லை. அப்புறம் பாருங்க, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் திருவள்ளுவர் யூனிவர்சிட்டி, திருவள்ளுவர் யூனிவர்சிட்டிக்கான அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் அது வந்து பிப்ரவரியில நோட்டிஃபிகேஷன் வந்து ஜூன்ல வந்து என்ன பண்ண போறாங்க, எக்ஸாம் வைக்க போறதா வந்து அது வந்து தனியாக சொல்லியிருக்காங்க, திருவள்ளுவர் யூனிவர்சிட்டிக்கான அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர்ஸ். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா B T assistant B R T. So B T assistant with B R T அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ug trb, என்னது ug trb, இது தெரியும், டெட்டு பாஸ் பண்ணியிருந்தா தான் ug trb எழுத முடியும். அதாவது டெட்டுல பேப்பர் டூ யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்க என்ன பண்ண முடியும், ug trb வந்து அட்டன் பண்ண முடியும். ஸோ அவங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்ச்ல விட்டு அதுக்கான எக்ஸாம் வந்து நான் சொல்றாங்க ஜூலைல நடக்க போறதா வந்து நம்மளுக்கு வந்து தெரியப்படுத்திருக்காங்க. மார்ச் விட்டு என்ன பண்ண போறாங்க, ஜூலைல வந்து அதுக்கான அந்த எக்ஸாமினேஷன் வந்து நடக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுல என்னன்னு பார்த்தீங்கன்னா வேக்கண்ட் எவ்வளோ என்ன அப்படின்றதுல டீட்டெயில்ஸ்லாம் வந்து கொடுக்கல, அது நம்ம கீழே பார்க்கலாம், அதை பத்தி நான் டீட்டெயில் கொடுத்துருக்காங்கன்றது. ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு பிடி அசிஸ்டன்ட்ஸ் பிஆர்டி இதுல வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிஎன் டெட்டு. ஓகேங்களா? ஸோ டிஎன் டெட்டை பொறுத்தவரையிலும் அதை என்ன பண்றாங்க பாருங்க, இடையிலே மேலே வருது, அது எக்ஸாமும் ஜூலையிலே நடக்குது. இப்போ பாருங்க, பிடி பிஆர்டி டெட்டு பாஸ் பண்ணவங்களும் ஜூலையில எக்ஸாம் எழுதுறாங்க. ஸோ மறுபடியும் டெட்டு வந்து மேலே வருது, ஜூலைல வந்து மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா Tet exam வந்து நடத்துறாங்க. Tet exam எதுக்குன்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ பிடி பி பிஆர்டி எழுதுறதுக்கும் அதே போல டெட்டு பேப்பர் ஒன்ல வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் கிரேட் டீச்சர்ஸான யூடிபி யூஜி டிஆர்பி எழுதுறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெட்டு தான் வந்து நம்ம பாஸ் பண்ணணும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மே மாசத்துல நோட்டிஃபிகேஷன் வந்து ஜூலையில் வைக்க போறதா சொல்லியிருக்காங்க. ஆனால் பிஆர்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா போதுமான அளவு சொல்லியிருக்காங்க, மார்ச்ல நோட்டிஃபிகேஷன் வந்துடும், ஜூலைல எக்ஸாம் சொல்லிட்டு நம்ம இருக்காங்க சொல்லியிருக்காங்க. ஸோ மார்ச் பார்த்தா நம்மளுக்கு தெரிஞ்சிடும் அதை பத்தி என்னன்னு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சீஃப் மினிஸ்டர் ரிசர்ச் ஃபெலோஷிப், ஓகேங்களா, சிஎம்ஆர்எஃப் அப்படின்ற அந்த எக்ஸாமினேஷன் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் ஜூன்ல வந்து வர போறதாகவும் ஆகஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான எக்ஸாம் வந்து நடத்த போறதாகவும் வந்து டென்டேட்டிவா கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செட், ஓகேங்களா, ஸோ செட் எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன், செட் எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்து ஜூலைல விட போறாங்க. எக்ஸாம் வந்து செப்டம்பர்ல நடக்க போகுதுங்க. ஓகேங்களா? மறுபடியும் பாருங்க, டிஎன் டெட்டு அக்டோபர்ல மறுபடியும் கால் ஃபார் ஆகி டிசம்பர்ல மறுபடியும் நடக்க போகுது. அப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டெட் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் நடக்க போகுது. அப்போ ஆல்ரெடி ஒரு டெட் எக்ஸாமுக்கான ரிசல்ட் வராமல் இருக்கு. அதை இப்போ இதுக்கு நோட்டிஃபிகேஷன் விட்டாங்க அப்படின்னா, சாரி ஆனுவல் பிளானர் விட்டாங்க அப்படின்னா அப்போ ரிசல்ட் விட போறாங்க அப்படின்றது நம்மளுக்கு வந்து கிளியரா தெரியுது. அப்போ நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னா டெட் வந்து மேலேயும் மறுபடியும் இன்னொரு டெட் வந்து அக்டோபர்ல வந்து நடக்க போகுது. ஓகேங்களா? ஸோ ஆனால் யூஜிடிஆர்பி வந்து மார்ச் நோட்டிஃபிகேஷன் விட்டு ஜூலை நடக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இதுல நம்ம முதல்ல இதை இதை பார்த்துடலாம். The planner is tentative so as enable the candidate to prepare themselves for the examination. So இந்த ஆனுவல் பிளானர் வந்து டென்டேட்டிவாக தான் நாங்கள் வந்து விட்டுருக்கோம். ஸோ அதுக்கேற்றாப்புல ப்ரிப்பேர் பண்ணுற கேண்டிடேட்ஸ் வந்து கொஞ்சம் பார்த்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் பாருங்க, there may be addition or deletion examination mentioned in the planner. ஓகேங்களா? எதனா நாங்கள் வந்து டெலிட் பண்ண போறோம் இல்லை ஆட் பண்ண போறோம் அப்படின்னா ஆனுவல் பிளானர்ல நாங்கள் என்ன பண்ணுவோம், மறுபடியும் மென்ஷன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா பிஓ பத்தி அதில் எதுவுமே கொடுக்கல. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆனுவல் பிளானர்ல வந்து பார்த்தீங்கன்னா பிஓ எக்ஸாமுக்கான அந்த நோட்டிஃபிகேஷன் வர போறதா வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனா இதுல வந்து பார்த்தீங்கன்னா பிஓ பத்தி எதுவுமே சொல்லலை. அதனால இதுக்கப்புறம் ஆட் பண்ணலாம், இல்லை நோட்டிஃபிகேஷனை கூட விடலாம், அதை வச்சு பேஸ்டா வச்சு. அடுத்து the vacancies will be announced in the notification. So இதுல வேகன்சி வரும்னு சொல்லலை, எப்ப சொல்ல போறதா சொல்லியிருக்காங்க. வேக்கண்ட் வந்து நம்மளுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்து நாங்க வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்றோம் அப்படின்ற மாதிரி வந்து என்ன பண்ணிருக்காங்க, உங்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா the syllabus and the scheme of examination. Syllabus உங்களுக்கு வேணும் இல்லை அந்த எக்ஸாமினேஷனுக்கான ஸ்கீம் வேணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம், டிஆர்பி வெப்சைட்ல வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So visit the T R B website for updates regarding notification. நோட்டிஃபிகேஷனை பற்றி இல்லை வேற என்ன அப்டேட்னா நீங்க என்ன பண்ணுங்க, இந்த டிஆர்பி வெப்சைட்ல நீங்க வந்து கொஞ்சம் டச் பண்ணிருங்க, விசிட் பண்ணிக்கிட்டே இருங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ ஆனுவல் பிளானர் வந்து விட்டுட்டாங்க. ரெண்டு மூணு நாளா நடந்த அந்த இதுல ஆனுவல் பிளானர் வந்து வெளியிட்டாங்க. இதுல வந்து என்னன்னா நம்மளுக்கு இந்த பிஓ பிஓ பத்தி என்னன்னே தெரியல. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆனுவல் பிளானர்ல இருந்தது, அது இருந்தது அந்த பிறந்த டேட் பிரகாரம் நவம்பர்ல விட்டுருந்தா நம்மளுக்கு நேரம் பிப்ரவரில வந்து எக்ஸாம் நடக்கிற சூழ்நிலை வந்து இருந்திருக்கணும். ஆனா அது நோட்டிபிகேஷனே விடல. இப்ப இந்த ஆனுவல் பிளானர்லயும் பிஓ பத்தி எதுவுமே வந்து சொல்லலை. அதே போல பிஜிடிஆர்பி பிஜிடிஆர்பியை பத்தி எதுவுமே இதுல தெரியப்படுத்தல. ஓகேங்களா? அதையும் பாத்தீங்கன்னா ஸோ பிஜிடிஆர்பியை பத்தியும் ஓகேங்களா எதுவுமே வந்து இதுல வந்து தெரியப்படுத்தல. அதுவும் ஒரு பக்கம் வந்து டவுட்டா இருக்கு. அப்போ இது பிஓ பத்தி என்ன பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்க அப்படின்றது நம்மளுக்கு கிளியரா தெரியல. சப்போஸ் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆனுவல் பிளானர் வச்சு நோட்டிபிகேஷன் விட்டுருவாங்களா, இல்லை இதுக்கப்புறம் ஆட் பண்ண போறாங்களா, இல்லை யாருன்னா சொன்னதுக்கு அப்புறம் மறுபடியும் ஆட் பண்ணி ஆனுவல் பிளானர் ரிவைஸ் பண்ணி என்ன விடுவாங்களா என்னன்றது வந்து தெரியல. ஸோ நம்ம பிஓ எக்ஸாமுக்கு தான் அப்படியே பொறுமையா நம்ம ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருந்தோம்.
ஆனால் இங்கே ஒரு பக்கம் இது வந்ததால நம்ம இப்போ இது ஸ்டார்ட் பண்ணுவோம். இது வந்து ஒரு சூழ்நிலை இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்றது வந்து இப்போ இதுவாக இருக்குது. ஏன்னா டெட்டு பாஸ் பண்ணவங்க கண்டிப்பாக யூஜிடிஆர்பி முதல்ல சொல்லிக்கிறதுனால யூஜிடிஆர்பி பக்கம் தான் வந்து நிறைய பேர் போகக்கூடிய சூழ்நிலைகள் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம இப்போ அப்போ யூஜிடிஆர்பிக்கு ஒரு பக்கம் நம்ம ஸ்டார்ட் பண்ணி தான் ஆகணும், வேற வழியில். ஏன்னா யூஜிடிஆர்பிக்கு நம்ம காமனாக என்ன பண்ண முடியும் அப்படின்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். ஓகேங்களா? ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து நம்ம காமனாக வந்து எல்லாருக்கும் பண்ணி கொடுக்க முடியும். மீதி எல்லாமே வந்து சப்ஜெக்ட் வைஸாக புரிய போகுது அப்படின்றதுனால அதை நம்ம வந்து அவங்கவுங்க மேஜர் சப்ஜெக்ட் தான் அவங்க படிக்கிற போல இருக்கும். ஆனால் காமனாக இருக்கக்கூடிய இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து நம்ம வந்து பண்ணி கொடுத்துடலாம். ஓகேங்களா? ஏன்னா இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிஓக்கும் காமன் தான், அண்டு எதுக்குங்க பிஆர்டி யூஜிடிஆர்பிக்கும் வந்து காமன் தான். அப்போ ரெண்டுத்துக்குமே வந்து அது ஒரு பக்கம் கண்டினியூ ஆகிறா இருக்கும். ஆனால் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து நம்ம அப்படியே பொறுமையாக ஸ்டார்ட் பண்ணி ஒரு பக்கம் அதை வந்து கொண்டு போயினே இருக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? ஸோ அப்போ பிஓ என்ன பண்ணலாம் சார் அப்படின்னா பிஓக்கும் அப்படியே பொறுமையாக வந்து என்ன பண்ணிருப்போம், கொண்டு போயின்னு இருப்போம். ஏன்னா நம்மளுக்கு தெரியாதனால அப்படியே பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு யூனிட்டா ஒரு ஒரு யூனிட்டா கவர் பண்ணி கவர் பண்ணி போய் நம்ம என்ன பண்ணுவோங்க, பிஓ வந்து ஓரளவுக்கு வந்து நம்ம வந்து பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ வேற வேற இல்லை, என்ன அதில் வந்து எதுவுமே சொல்லாதனால நம்ம அது எதுவுமே பண்ண முடியாது. அடுத்தடுத்த அப்டேட்ஸ் என்ன வருதான்னு நம்ம வந்து பார்க்கலாம். ஏன்னா யாரா தெரியப்படுத்துவாங்க, இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து பிஓ இருந்தது இப்போ இல்லை அப்படின்றத தெரியப்படுத்துவாங்க. ஸோ அது பிரகாரம் வந்து வரலாம். இதுக்கடையில வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எலெக்ஷனுக்கான அந்த அனௌன்ஸ்மெண்ட் வேற இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ பிப்ரவரி எண்ட் அல்லது மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்ல எலெக்ஷனுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன சூழ்நிலைகள் மாறும் என்னன்றது வேற தெரியல. ஸோ அதனால இவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்து இதுல இருக்கு. இருந்தாலும் நம்மளுக்கு ஆனுவல் பிளானரை வந்து கொடுத்துட்டாங்க. அதை நோக்கி வந்து நம்ம என்ன பண்ணுவோம், போக ஆரம்பிப்போம். இதுல P T T R B and B R T sorry B R T B T S அதாவது யூஜிடிஆர்பி காமனா சொல்லணும், அதை நோக்கி போறதுக்கான இதுதான் இருக்கு. அதே போல டெட்டு. ஓகேங்களா? ஏன்னா டெட்டும் காமனா ஜூலைல நடக்க போகுதுன்றதுனால ஸோ டெட்டு பாஸ் பண்ணாம இருக்கிறவங்க அவங்க என்ன பண்ணலாம், டெட்டு நோக்கி போகலாம், பிஆர்டி நோக்கி போகலாம். இதுக்கடையில பிஓ பத்தி என்ன இதுவாகும் இல்லை டேரக்டா நோட்டிபிகேஷன் வருதா என்னன்றதையும் நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனா பிஓ ப்ரிப்பேர் பண்றவங்க அப்படியே இருங்க. நம்ம ஒரு பக்கம் அது கொஞ்சம் அந்த வீடியோஸும் கொஞ்சம் அப்படியே நம்ம என்ன பண்ணுவோம், போயிட்டு போயிட்டு போட்டுட்டு போயிட்டே இருப்போம். ஓகேங்களா? So thank you guys, thank you so much. என்ன நடக்குதுன்றதை அடுத்து பார்க்கலாம். ஸோ பிஓக்கு கண்டிப்பாக அப்படியே வீடியோஸ் பொறுமையாக போயிட்டே இருக்க போது யூஜிடிஆர்பிக்கு படிக்கிறவங்களுக்கு தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து நான் பண்ணி கொடுத்துட்றேன். ஓகேங்களா? Thank you guys, thank you so much. அடுத்த வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடிய பக்கத்தில் ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும்.